நியாய விலை கடைக்கு அடிக்கல் நாட்டிய நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ். தச்சநல்லூர் ஆர். எஸ். நகர் பகுதியில் திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூபாய் பதிமூன்றரை லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக நியாய விலை கடையினை கட்டுவதற்கு திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அடிக்கல் நாட்டினார். திருநெல்வேலி மாநகராட்சி துணை மேயர் கே. ஆர். ராஜு முன்னிலை வகித்தார். உடன் தச்சை மண்டல உதவி ஆணையாளர் ஜான் தேவசகாயம், உதவி செயற்பொறியாளர் பேரின்பம், பொறியாளர்கள் பட்டராஜன், பழனி, மாநில நெசவாளரணி செயலாளர் பெருமாள், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சங்கரபாண்டியன், வட்டச் செயலாளர்கள் முத்துராமன், சடாமுனி, மாநகர பிரதிநிதி பால் இசக்கி, வட்ட பிரதிநிதி மாயா, வார்டு அவைத்தலைவர் முருகப்பெருமாள், பகுதி துணைச் செயலாளர் எஸ். எஸ். சீனிவாசன், மாநகர வர்த்தகணி துணை அமைப்பாளர்கள் பேச்சிமுத்து, திவ்யா கண்ணன், பால்கட்டளை சரவணன், பகுதி சபா தலைவர் முத்து ரங்கராஜ், மேட்டுக்குப்புக்குறிச்சி கிளை செயலாளர் சுந்தர், கழக நிர்வாகிகள் சரஸ்வதி, காங்கிரஸ் மண்டல தலைவர் கெங்கராஜ், மாவட்ட துணைத் தலைவர்கள் சிவாஜி பாலச்சந்தர், தியாக சுரேஷ், மாணவர் காங்கிரஸ் தலைவர் சுரேஷ், தச்சை மண்டல துணைத் தலைவர் மணிகண்டன், இளைஞரணி காங்கிரஸ் தலைவர் கார்த்திக், வார்டு தலைவர் வாழப்பாடி முருகன், ராதாகிருஷ்ணன், உலகாழ்வார், பிச்சையா, மைதீன், உஸ்மான், துரை, செந்தில்குமார் மற்றும் ஊர் நாட்டாமை ஆறுமுகம் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.